ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இரவு நேரம். இன்றைக்கி இரவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரவு அப்படின்னாலே வந்து ஒரு அன்னைக்கு காலையில் நல்லா நடந்த இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா சந்தோஷம் இருக்கும். இல்லை அன்றைக்கி நாள் how is the டே அப்படிம்பாங்க. இன்றைக்கி நாள் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி சோகமாக இருந்துச்சுன்னா இரவில் வந்து எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும். நிறையா வகையான 87 வகையான எமோஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஃபீல் இருக்கும்பாங்க. 5 வகையான ஃபீலிங் எமோஷன்ஸ் இருக்கும்பாங்க. இந்த இரவில் தான் இதெல்லாம் எட்டி பார்க்கும். ஏன்னா காலையிலேருந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஃப்ரெஷ் மைண்டில் கவலை இருக்காது, துக்கம் இருக்காது. காலைல ஏஞ்சோடனே ஏதோ மாதிரி இருக்க மாட்டீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் வந்து இரவுன்னும்போது துக்கமாக இருக்கும், ஒரு மாதிரி கவலையாக இருக்கும், சேடாக இருக்கும். அன்றைக்கி நாள் சரியாக போகலன்னா சரியான அதான் ட்ரெயின் அவுட் ஆகிருக்கும், உடம்பு ஃபுல்லாக ட்ரெயின் அவுட் ஆகிருக்கும். வாதம் பித்தம் கபம்பாங்க, ஃபுல்லாக ட்ரெயின் அவுட் ஆகிட்டு ஒரு மாதிரி ஹீட் எனர்ஜி ஃபுல்லாக பித்தம் ஃபுல்லாக ஏறி ஒரு மாதிரி ஹீட்டாக ஒரு மாதிரி ஆகிருப்பீங்க. சரி, இதுலேருந்து எப்படி காத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் நான் கொடுக்க போகிறேன். படுக்கும்போது சந்தோஷமாக படுங்க, ஒரு சில விஷயத்தை யோசிச்சுட்டு படுங்க. படுக்கும்போது அமைதியாக உங்களோட ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், என்னடா இது பிரபுதேவா சொல்கிற மாதிரி ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், ஸ்டமினாவை ரைஸ் பண்ணுற மாதிரி கண்ணை மூடிட்டு நீங்கள் எத்தனை டைம் மூச்சை இழுக்கிறீங்க, எத்தனை டைம் விட்றீங்க, எவ்வளோ நேரம் மூச்சை உங்களால் வச்சுக்க முடியுது. மூச்சை இழுக்கும்போது 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படின்னு விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. எத்தனை செகண்ட்ஸ் நீங்கள் அதிகப்படுத்த அதிகப்படுத்த அப்படியே மூச்சை கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு தூக்கம் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ நம்ம டெய்லி நைட்டு பார்க்க போகிறோம் நைட்டுக்குள்ள எபிசோடை. அதனால் பெருசாக போகாமல் சின்னதாக முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன கதையோடு ஆரம்பிப்போம், கதையோடு முடிச்சிடுவோம். ஒருத்தர் வந்து கேட்டார், ஒரு சின்ன கதை தான். ஒருத்தர் வந்து ஒன்று கேட்டார், ஒரு நீ ரெண்டு கையில் தட்டினா குரு, ஒரு குரு ஒரு சிஷ்யன், ரெண்டு கையில் தட்டினா சத்தம் வருது, நீ ஒரு கையில் தட்டு என்ன வருதுன்னு எனக்கு சொல்லுன்னு குரு சொல்லிட்டு போயிட்டார். சரின்னு போயிட்டு அந்த பையன் என்ன பண்ணான், ரெண்டு கையில் தட்டாமல் ஒரு கையில் என்ன பண்ணான்னா தவுளை தட்டுறான், ஒத்துக்க மாட்டேன்டா, செல்லா செல்லாது போ போ அப்படின்ட்டாரு. அடுத்தது மணி தட்டுறான் ஒத்த கையால், செல்லாது செல்லாது போன்ட்டாரு. அவன் என்னென்னமோ ட்ரை பண்ணுறான். ஒரு மாதம் வந்து கண்ணுக்கே படல, அந்த பையன் கண்ணுக்கே படல. அதுக்கப்புறம் வந்து சொன்னான், நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா. என்ன அதுன்னு கேட்டார் அந்த குரு. நான் தட்டின சத்தமில்லாத ஓசையை நான் கேட்டேன்னா. அப்போ தான் அந்த குரு வந்து, நீ ரெடி ஆகிட்ட, பர்ஃபெக்ட் ஆகிட்ட, சத்தமில்லாத அந்த சத்தத்தை நான் கேட்டேன் அப்படின்னார். ஓசை இல்லாத அந்த ஓசையை நான் கேட்டேன் தட்டும்போதுன்னார். செம்ம திங்கிங். யோசிச்சு பாருங்கள் இது என்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ குட்டி எபிசோடு இந்த விஷயத்த சொல்கிறேன். இது ஒரு கதையாக இருந்தால் கூட ஓசை இல்லாத ஒரு ஓசையை அவன் கேட்குறான்னா அது என்னவா இருக்கும்னு கண்டுபிடிங்க. அதுக்கு விடை உங்கள் மனதுக்குள் உங்களோட அறிவை வச்சு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணுன்றதை சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். தினம் இரவு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். மீண்டும் வருகிறேன். Arjun Sridhar.